முறையிட்டோம். யாருமே எங்களை ஏற்று பாருல. நான் வந்து மூணாவது தலைமுறை, இப்போ என் மகா வேலை பார்க்க அஞ் நாலாவது தலைமுறை. நாங்கள் நாலு தலைமுறை எங்கள் பாட்டி தாத்தா அவ்வளோ பேர் நாங்கள் வேலை பார்த்து கடைசிக்கு எங்களை வெறுமையாக அந்த இடத்துல இருந்து எங்களை அனுப்புதாங்க. நாங்கள் படிப்பு எங்களுக்கு கம்மி தான், இங்கிலீஷில் எழுதி எங்களுக்கு நாங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலுமே நாங்கள் கையெழுத்து போடக்கூடாது, கை நாட்டு தான் போடணும். எங்களை கொண்டு வந்து ஊர் நாட்டில் கொண்டு வந்து விட்டு இப்படி தான் நீங்கள் இருக்கணும்னா இவ்வளோ வயசுக்கு பிறகு எங்களுக்கு யார் வேலை தருவான்னு நினச்சி பாருங்க. குறைய சம்பளத்தில் எங்களுக்கு சேமிப்பும் கிடையாது. பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு தான் எங்களால் முடிஞ்சுது. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு எந்த க எந்த அதிகாரிகள்கிட்ட போய் சொன்னாலும் உங்களுக்கு செய்து தரமாங்க, நீ எழுதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே, இவ்வளோ ரூபா உங்களுக்கு கொடுக்காங்கல்ல அப்படின்னு தான் எங்களை சொல்லுதாங்களே ஒழிய உங்களுக்கு நாங்கள் கேட்டு கொடுக்கணும்னு சொல்கிறேன்னு ஒருத்தர் கூட சொல்ல மாட்டேங்காங்க. பார்த்துக்கோங்க. நாங்கள் என்ன செய்வோம், யார்கிட்ட போய் நாங்கள் முறையிடணும்னு எங்களுக்கு தெரியல. தொண்ணூற்றி எட்டில் நான்லாம் ஐம்பத்தி மூணு நாள் ஜெயிலில் இருந்தேன். ஐம்பத்தி மூணு நாள் ஜெயிலில் ஒரு பொம்பளைங்க நானூறு பேர் இருந்தோம். வயிற்று பிள்ளைக்காரி இருக்கா, பச்சை பிள்ளைக்காரி இருக்கா. ஈவ இறக்கலாம் நாங்கள் என்ன சம்பளம் தான் கேட்க போனோம். எங்களுக்கு கூட கொஞ்சம் சம்பளம் தான் தாங்க அப்படின்னு கேட்க போனோம். அந்த கலெக்டர் கொண்டு போய் அப்போ வந்து கரண் சிங்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார், டிஎஸ்பி. அடித்து எங்களை வண்டி திருச்சிக்கு ஏழு வண்டி எட்டு வண்டி பஸ்ஸு ஏற்றி கொண்டு வந்து எங்களை விட்டாங்க. நாங்களும் எங்களுக்கு தெரியாமல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திரு திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி உட்காந்துருக்கோம். கேரளாக்காரங்க அவங்களுக்கு சரியாக ட்ரெயின் இதா நோக்குடா, இதான் ட்ரெயின், இதான் நோக்கு அப்படி. அப்போ எப்படிப்பட்டவங்களாம் இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. ட்ரெயினை கூட பார்க்காத மனுஷங்களும் அந்த நேரத்தில் இருந்தாங்க. அப்படி கொண்டு நான் நாளைக்கு விட்டுருவாங்க போல நினச்சி ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு நாள் எங்களை உள்ளே போட்டாங்க. நாங்கள் ஐம்பத்தஞ்சு பேரும் நாங்கள் உள்ளே இருந்தது நானூற்றி எழுபத்தஞ்சு பேர் என்னமோ இருந்தோம். அந்த நானூற்றி எழுபத்தஞ்சு பேரும் அந்த தொண்ணூற்றி எட்டில் அந்த ஆகஸ்ட் இருபதுல அடிபடி அடி தாமிரபரணி ஆற்றுல அடிச்சு போட்டாங்க பற்றியில, இந்த நானூறு பேரும் நாங்கள் அன்னைக்கு இருந்திருப்போம்னா அதில் ஒரு முந்நூறு பேராவது செத்துருப்போம். ஏன்னா எல்லாருக்கும் நீச்சல் தெரியாது, எஸ்டேட் மக்களுக்கு யாருக்குமே நீச்சல் தெரியாது பார்த்துக்கோங்க. அப்போ நாங்கள் அதெல்லாம் எல்லாம் கடந்து வந்தோம். சரி இனிமையாவது நமக்கு ஒரு இருபத்தெட்டு வரை ஒன்னாலும் கூட பரவாயில்லை, நாங்கள் எப்படியாவது தப்பிச்சுக்கலாம்னு நினச்சோம்னா இருபத்தெட்டு வரை கூட இல்லாத அளவுக்கு எங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் கையெழுத்து போட்டே ஆகணும்னு எங்களை நிர்பந்திச்சு, அதுக்கு முன்னால் எங்களை டார்ச்சர் பண்ணி ஏழரைக்கு ஒரு எங்களுக்கு ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் இத்தனை மணி நேரத்தில் நிற்கணும்னு பேர், மூணு நிமிஷம் நின்னாலும் கூட லேட்டானாலும் கூட எங்களுக்கு வேலை இல்லைன்றவாங்க. நாங்கள் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சமையல் பண்ணி பிள்ளைகளை பால்வாடியில் கொண்டு விட்டுட்டு நாங்கள் அந்த காட்டுக்கு ஓடணும். ஓடி பொ பொம்பளைகள் தான் நினச்சி பாருங்க, பொம்பளை ஸ்தானத்தில் இருந்து ஓடி போய் நம்பர் அங்கேருந்து கங்காணி நம்பர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல சொல்லுதுக்குள்ளே வேலை நிப்பாட்டிடுவான். ரெண்டு நிமிஷம் ஆயிட்டுல உனக்கு வேலை இல்லை போ அப்படிம்பாங்க. அப்படி எங்களை இந்த எழுதி கொடுக்காம இருக்கவங்களுக்காக வேண்டி பதிமூணு அந்த எழுதி கொடுக்கறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி பதிமூணு பேரை நிப்பாட்டினாங்க. அப்போ எங்களுக்கு பயம் கொடுத்துட்டு இனிமே அவங்களும் சொல்லாங்க, கரண்ட் தரமாட்டோம், உங்களுக்கு தண்ணி தரமாட்டோம், உங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கம்பெனியை வச்சு இருக்காது, நீங்கள் என்ன செய்வீங்க, நீங்கள் எழுதி கொடுக்கலன்னா உங்களுக்கு நீங்கள் இப்படி தான் பண்ணுவோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதிமூணு பேரை நிப்பாட்டினோம்ல, அதே மாதிரி தான் நாங்கள் நிப்பாட்டுவோம்னு சொன்னாலே எங்களுக்கு பயம் கொடுத்துட்டு, எம்மா நம்மளை கேட்கறதுக்கும் யாரும் இல்லையே, நம்ம இப்படி இருந்தோம்னா என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாங்கள் பயந்து விஆர்எஸ்ல கையெழுத்து போட்டது.
எங்க அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது யூனியன்காரங்க யாரும் வரக்கூடாது வரக்கூடாது. இருபத்தெட்டு பயங்காட்டினாங்க பத்தியில, த பதினேழு பேரை அடிச்சு உள்ள போட்டாங்களா, அதே மாதிரி உங்களை போலீஸை வச்சு அடிப்போம், உங்களை வெளியே இழுத்து போடுவோம்னு சொன்னோன்னே மறுபடியும் எங்களுக்கு பயம் வந்து. அப்போ மாதிரி எனக்கு வயசு இருபத்தி அஞ்சு, இப்போ ஐம்பத்தஞ்சு, நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பயந்து போய் தான் நாங்கள் அந்த விஆர்எஸ்ல நாலில் ஒரு பங்குல கையெழுத்து போட்ட மொழியை மனசார நாங்கள் கையெழுத்தே போடலை. கடைசியில் எல்லாரும் அழுதம் பார்த்தீங்களா, அதை நாங்கள் தான் அழுதோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஊரில் யாரை நம்ம மண்ணு பார்க்க போகிறோம், பிறந்து வளர்ந்ததே இங்கே. எல்லாரும் ஒரு ஊருக்காரங்களே கிடையாது, ஒரு மதத்துக்காரங்க கிடையாது, ஒரு ஜாதிக்காரங்க கிடையாது பார்த்துக்கோங்க. எல்லாருமே அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா மச்சினன் தான். அப் அப்படி பழகி இருந்தவங்க நம்ம பிரிய போகிறோமேங்கிற வேதனையில தான் நாங்கள் அப்படி அழுது புலம்பி இன்னும் வரையிலும் நாங்கள் அழுதுகிட்டு இருக்கோம். இப்போ வரையிலும் எங்களை கேட்கறதுக்கே யாருமே இல்லை பார்த்துக்கோங்க. கலெக்டர்கிட்ட போனால் கலையர் கலெக்டர் வந்து அது ஒரு கல் மனுஷக்கார மனுஷனை கொடுத்துருக்காங்க இந்த நேரத்தில். என்ன கேட்டால் நீ வெளியே போ, நீ என்ன பேசுறது அப்படிங்கிற அவரு. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே கரண்ட் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு நாங்கள் தான் வட்டாராட்சிட்ட போய் சொன்னோம். கரண்ட் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஆறு மாசமா புல்லுகளெல்லாம் வளர்ந்துட்டு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்ட பிறகு நாலு ஆளுகளை விட்டு மிஷினை வச்சு வீசி விட்ருக்காங்க. கரண்ட் இப்போ வந்திருக்கு. இப்போ எல்லாரும் நீங்கள்லாம் இந்த ஆவணப்படத்தில் எல்லாரும் பார்த்தாங்க பார்த்தீங்களா, அப்போ எல்லாரும் போய் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்க. இப்போ என்ன செய்யணும் என்ன செய்யணும் இந்த மக்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும் இப்போ இந்த ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு மறுபடியும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இது எல்லாருக்கும் உங்களால் முடிஞ்ச அளவு எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.